மனைவி வந்து ஹஸ்பண்டை விட்டு பிரியாமல் இருக்கிறதுக்கும் வசியம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வசியங்கிறது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு இருக்கும்.
இப்போ கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை இருக்கிறது இல்லை. ஒரு ஒரு தம்பதிக்குள்ள ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னும் பொழுது அப்போ ஒரு ஒரு பிரச்சனைக்குன்னு ஒரு ஒரு வசியம் இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க.
ஒரே பிரச்சனை அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறது, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இல்லாமல் இருக்கும்போது தான் அந்த பிரச்சனையே அந்த வீட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு வசியம் பண்ணாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு
இப்போ ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை வசியம் பண்றதுக்காக அந்த மையை வாங்குறாரு அப்படின்னா, வாங்கி பயன்படுத்த தொடங்கிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ நாள்ல நம்ம ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்கலாம்?
Twenty one days to forty eight days ஆகும்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து அந்த கணவன் வந்து மை வாங்கி பயன்படுத்துறாரு இல்லையா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட்டை ஒய்ஃப் கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம்?
இப்போ ஐசியூவில் இருக்காங்க, நீண்ட காலமாக அவங்க வந்து படுக்கையிலே இருக்காங்க, அவங்களால ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வர முடியல அப்படிங்கிறவங்கள நாங்கள் வர வச்சுருக்கோம்.
இப்போ கேன்சர் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது கேன்சரில் நிறையா ஸ்டேஜ் இருக்குது இல்லையா? ஸோ எந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட வராங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம் அப்படிங்கிற.
ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் வந்தால் ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer and healer Hema ma'am தான் இருக்காங்க. அவங்க கூட வசியம் பற்றி பேசுறதுக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறையா விஷயங்கள் இருக்குது. வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. ஆ, நல்லா இருக்கேன்.
ஓகே மேம், நீங்கள் வந்து வசியத்துக்கு தான் பயங்கர ஃபேமஸ் இல்லையா? அப்படின்னும் பொழுது மக்கள் வந்து என்ன மாதிரியான வசியம்லாம் பண்ணுறதுக்காக உங்களை தேடி வராங்க?
மக்கள் வந்து இந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்க அதுக்காக வராங்க வசியம் பண்ண சொல்லி. ஏன்னா அவங்களோட குடும்பத்தில் வந்து குழந்தைகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் அவங்க ஹஸ்பண்டை விட்டு பிரியாமல் இருக்கிறதுக்கும், மனைவி வந்து ஹஸ்பண்டை விட்டு பிரியாமல் இருக்கிறதுக்கும் வசியம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வசியங்கிறது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு இருக்கும் நாங்கள் பண்ணி கொடுக்குற வசியம்ங்கிறது. அதே மாதிரி இந்த காதலர்கள் பிரேக்கப் ஆகிடுது, பேசிகிட்டே இருக்காங்க, திடீர்னு பேசலைன்னு, ஒரு பையன் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் போயிடுறான். பொண்ணும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி எனக்கு வாழ்க்கையே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுறாங்க. அப்படியே சப்போஸ் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது அவங்க பேரண்ட்ஸ் சம்மதிக்க மாட்றாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நாங்கள் வசியம் பண்ணி கொடுப்போம். அந்த வசியங்கிறத நீங்கள் பயப்படுற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. அதில் சில மந்திர பிரயோகம் பண்ணிவிட்டு சில மூலிகைகள் இருக்குது, அதுக்குன்னு ஒரு அஞ்சு மூலிகை இருக்குது. அந்த மூலிகை வந்து மலையில் தான் அது கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்லேருந்து பறிச்சுட்டு வந்து அவங்களோட ஜாதகம் பார்த்து அந்த ஜாதகத்தில் அவங்களோட டைமு எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்குரிய பரிகாரமும் சொல்லிவிட்டு இந்த வசியமையும் கொடுக்கும் போது இணைஞ்சிடுறாங்க எல்லோரும்.
ம்.
இதுவரையிலும் நாங்கள் பண்ணி கொடுத்ததில் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க.
பேசும்பொழுது அந்த அஞ்சு மூலிகைகள் வந்து மலையில தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அந்த அஞ்சு மூலிகைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம்.
அது வந்து சீக்ரெட் தான், அது சொல்ல மாட்டோம் நாங்கள். ஏன்னா அந்த மூலிகையில் வச்சு சில மந்திர பிரயோகம் பண்ணணும். அந்த மந்திர பிரயோகம் பண்ணும்போது தான் அதுக்குரிய உரு ஏற்றணும்.
ஓகே, சாதாரண மூலிகைக்கு நீங்கள் உருவேற்றுவீங்கிற மாதிரி.
ஸோ அப்போ தான் அது சாதாரண மூலிகை கிடையாது, அது கிடைக்க கிடைக்கவே கிடைக்காது. அதெல்லாம் ரொம்ப அரிய வகை மூலிகை. அது அங்கே போய் கொஞ்சம் தங்கி இருந்து அப்படி தான் பறிச்சுட்டு வர முடியும். அப்படி வரும்போது அதில் பண்ணி கொடு சில மந்திர பிரயோகம் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு அது சரியாயிடுறது. அந்த வசியமையை எடுத்துகிட்டு வச்சுட்டு போனீங்கன்னா எல்லா விதமான காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ வந்து முக்கியமாக வந்து கணவன் மனைவி அந்த பிரிந்த காதலர் ஒன்று சேர்கிறதுக்கு, ப்ளஸ் வந்து எங்கேயாவது பண பிரச்சனையில் அலைஞ்சிட்ருக்காங்க இல்லையா, ஏதாவது ஒரு எந்த வேலை போனாலும் எனக்கு தடங்கலாக இருக்குங்க, எந்த வேலையுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு எல்லாமே அந்த வசியமை யூஸ் ஆகும். இந்த கணவன் மனைவிக்கு தனியாக ஒரு வசியமை இருக்குது. இதே மாதிரி காதலர் ஒன்று சேர்கிறதுக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர்கிறதுக்கும் வசியமை தனியாக இருக்குது. இந்த பண பிரச்சனையினால் அலைஞ்சிட்ருக்காங்க, கடனால் அவஸ்தைப்படுறாங்க இல்லையா, அவங்களும் சில பேங்க்குக்கெலாம் போகும்போது அவங்களுக்கு லோன்ஸ் எல்லாம் கிடைக்காம அப்படியெல்லாம் இருந்து தள்ளி போயிட்டே இருக்கும். எந்த காரியமும் நடக்க முடியாமல் இருக்கும்போது அவங்க ஃப்ரஸ்ட்ரேஷனில் போயிடுறாங்க. ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சிலர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வாழ்க்கையில அப்படின்னும் பொழுது.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தவறான முடிவு கூட போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் போகாமல் இருந்து தடுக்கிறதுக்கு நம்மளும் ஒரு கருவியாக கடவுள் நம்மளை படைச்சிருக்காருன்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஸோ அதில் வந்து நிறைய பயனடைகிறாங்க.
ம் இப்போ கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை இருக்கிறது இல்லை. ஒரு ஒரு தம்பதிக்குள்ள ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னும் பொழுது அப்போ ஒரு ஒரு பிரச்சனைக்குன்னு ஒரு ஒரு வசியம் இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க.
அப்படி கிடையாது. ஒன்று சேர்றதுக்குன்னு ஒரு ஒத்துமையாக இருக்கிறதுக்குன்னு ஒரே வசியமை தான் இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனை அப்படிலாம் கிடையாது. ஒரே பிரச்சனை அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறது, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இல்லாமல் இருக்கும்போது தான் அந்த பிரச்சனையே அந்த வீட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு வசியம் பண்ணாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லைஃபாக அப்படி போயிடும். ஸோ அதுக்கு தான் அந்த வசியமை யூஸ் ஆகும்.
இப்போ கணவனும் ம்
ஸோ அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு, ஒன்று சேர்ந்தனாலே அந்த வீட்டில் மகிழ்ச்சி தானே.
இப்போ கணவனும் அந்த மையை வாங்கி மனைவியை வசியம் பண்ணணும்னு நினைக்கலாம், மனைவியும் வாங்கி அதை கணவன் வசியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது இப்போ ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை வசியம் பண்ணுறதுக்காக அந்த மையை வாங்குறாரு அப்படின்னா, வாங்கி பயன்படுத்த தொடங்கிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ நாள்ல நம்ம ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்கலாம்?
ரிசல்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபஸ்ட்லேருந்தே நான் அதை சொல்கிறது தான், ஒரு மினிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன், உடனே நாளைக்கே முடிஞ்சிடும் இன்றைக்கே முடிஞ்சிடும் என்னால் சொல்ல முடியாது. Twenty one days to forty eight days ஆகும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மை வந்து அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு, ஏன்னா நம்ம போன ஜென்மத்தில் எந்த ஜென்மத்தில் எந்த பாவம் பண்ணியிருப்போமோ என்னங்கிறது தெரியாது. இல்லை அவங்களோட சந்ததியர் முன் அவங்க என்ன பண்ணாங்களோ தெரியாது. ஸோ அதனால தான் அந்த கர்ம வினையினால தான் இந்த அவஸ்தைகள்லாம் இருக்கும். ஸோ அதனால் அதில் கர்மாவை கிளென்ஸ் பண்ணிவிட்டு பித்ரு கர்மா இருக்கும். ஸோ அதையும் அவங்கள அவங்களுக்கு பண்ண வச்சு சரி செஞ்சுட்டு அடுத்து இந்த வசியமை கொடுக்கும்போது அவங்க நல்ல விதமாக ஒன்று சேர்ந்துருவாங்க. நான் இது கண் கூட பார்த்துருக்கேன். நிறைய பேர் ஒர்க் பண்ணுறவங்க, ஐடியில் இருக்கிறவங்க, அதே மாதிரி பிஸ்னஸ் பீப்புள், அவங்களுக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து அந்த கணவன் வந்து மை வாங்கி பயன்படுத்துறாரு இல்லையா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட்டை ஒய்ஃப் கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம்?
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன மாதிரின்னா அன்பாக இருப்பாங்க. அன்பாக இருந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? சாப்பாடு போடும்போது அவங்க சாப்பிடுவாங்க. டே டு டே லைஃபு அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இவங்க இருப்பாங்க, ஹஸ்பண்ட் இருப்பாங்க, ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் பிரச்சனையே இல்லையே. எண்ணங்கள் தானே வாழ்க்கை. அந்த வா அந்த எண்ணங்கள் சரியானா அத்தனையும் சரியாயிட போகிறது. ஸோ அது மாதிரி விஷயம், அது மாதிரி இருக்கும்போது இந்த வசியமே உங்களுக்கு யூஸ் ஆகி சரியாயிடும்.
பேசும்போது சொல்லியிருந்தீங்க இந்த வசிய மை வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ இதே மாதிரியான அன்பை வந்து நம்ம பன்னெண்டு வருஷத்துக்கும் எதிர்பார்க்கலாமா, இல்லை பன்னெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி?
அதாவது பன்னெண்டு வருஷம் அப்படிங்கிறது, அந்த பன்னெண்டு வருஷம் அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா அன்பாகவே இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் போகிற காரியங்கள் அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதுவே கண்டினியூ ஆகிடும் இல்லையா? ஒரு விஷயத்தை நம்ம ஒரு தடவை பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா அது கண்டினியூவாக பண்ண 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 அதோட ரிசல்ட்ஸ் வந்து வந்துடும் இல்லையா? அது மாதிரி தான். அப்படி சப்போஸ் அது அப்படி இல்லைன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு திரும்ப அதே மாதிரி அதை வசியமாயி அவங்க பண்ணிக்கணும்.
ஓகே
அப்படி சப்போஸ் இல்லை அப்படிங்கிற நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அது மாதிரி விஷயங்கள் நடக்காது. ஆக்சுவலி எல்லாம் அன்பாகவே இருந்து அந்த வாழ்க்கை அவங்க நல்லபடியாக பயணிச்சிருவாங்க. அதுக்கு ஏன்னா நாங்கள் கர்மா கிளென்ஸ் பண்ணுறோம். ப்ளஸ் பித்ருக்கள் வந்து சாபங்கள் இருந்ததுன்னா அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அவங்களோட ஆசி கிடைக்கும். ஸோ அந்த வீட்டில் வந்து எப்போவுமே பித்ருக்கள் வந்து ஆசி வழங்குவாங்க. ப்ளஸ் இவங்களும் வந்து கர்மாலேருந்து விடுபடுவாங்க. நீங்கள் என்ன பெரிய இதுவாக நீங்கள் கர்மாவை கிளென்ஸ் பண்ணுறதுக்குன்னு கேட்கலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது ஒரு நைன்ட்டி பர்சன்டாவது அவங்க பண்ணுற கர்மாவை எங்களால் த்ரூ மெடிடேஷன் மூலிமா அதை கிளியர் பண்ண முடியும், கிளியர் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்ன சாட்சி என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், யாராவது நல்லா நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இல்லையா, அவங்கள வேணால் சாட்சியாக கொடுக்க முடியுமே தவிர இதுதான் அப்படின்னு என்னால் காமி கடவுளை காமிக்க முடியுமா? முடியாது. நம்ம உணர தான் முடியும். அதே மாதிரி அவங்க வாழ்க்கையில் அதை உணருவாங்க. உணரும் போது அவங்களுக்கு தெரியும் அந்த விஷயங்கள் எல்லாம். ஆக்சுவலாக நிறைய பேர் பார்த்தவங்க எல்லாம், ஐயோ மேடம் நான் உங்களை முன்னாடியே சந்திக்காமல் விட்டுட்டேனே அப்படி அப்படி தான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளால் ஒருத்தங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய முடிஞ்சதுன்னா கொடுக்கலாம் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம்.
ஓகே, நம்ம இவ்வளோ நேரம் இந்த வசிய மை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த வசிய மையை அந்த உருவாக்குற ப்ராசஸ் பற்றி எங்களுக்காக கொஞ்சம் சின்னதாக, அது எவ்வளோ நாள் ஆகும் அது உருவாக்குறதுங்கிறத பற்றி.
அதாவது அந்த மூலிகையை நிறைய காய வச்சுட்டு அதை வந்து ஒரு மந்திரங்கள் சொல்லி அதை பொடி பண்ணி அதுக்கு சில திரவியங்கள்லாம் சேர்த்து அதுக்கும் மந்திர ஜபம் பண்ணி ஒரு லட்சத்தெட்டு வாட்டி உரு ஜபிச்சு அதுக்கப்புறம் கொடுக்கும்போது அது அவங்களுக்கு நல்ல விதமாக அது பயன்படும்.
ஓகே.
அதில் இருக்க அந்த வாசனை இதெல்லாம் வந்து எதிர்மறை சக்தி இதெல்லாம் வந்து இருக்காது பண்ணும்போது.
ம்.
அந்த விஷயங்கள் அந்த நாங்கள் வந்து my prepare பண்ணும்போது ப்ரிப்பேர் பண்ணும்போது விரதம் இருந்து பண்ணணும். அந்த விரதம் இருந்து பண்ணும்போது லட்சத்தெட்டு வாட்டி உரு ஜபிக்கணும். அதுக்கே ஒரு வாரம் அப்படி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு பலன் நல்லா நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே. இப்போ கணவன் மனைவி பிரச்சனை தாண்டி இந்த சொசைட்டில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த உடம்பு சரியில்லாம போகிறது, இந்த மாதிரி உடல்நலக் குறைவு தான் அதிகமா இருக்கு அப்படின்னும் பொழுது, ஸோ அதுக்கு நீங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது அது வந்து சிவன் சிவன் நினச்சி அது சில மந்திரங்கள் ஜபிச்சு அவங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ ஐசியூவில் இருக்காங்க, நீண்ட காலமாக அவங்க வந்து படுக்கையிலே இருக்காங்க, அவங்களால ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வர முடியல அப்படிங்கிறவங்கள நாங்கள் வர வச்சுருக்கோம். அதுக்கு சாட்சியும் இருக்குது. அதாவது ரொம்ப நாள் படுக்கையிலே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஒருத்தங்க ரொம்ப நாள் படுக்கையில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கர்ம வினை தான் அது பாதிக்கப்படுது. ஸோ அந்த கர்மா அவங்களுக்கு கிளென்ஸ் பண்ணிவிட்டு சில மந்திரங்கள் சில பரிகாரங்கள் சொல்லி கொடுத்து அவங்கள பண்ணும்போது அந்த பரிகாரம் அவங்க செஞ்சுட்டு வரத்துக்குள்ளேயே ரெண்டு நாள் ஒரு நாள்லேயே அவங்க மூணே நாளில் அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நான் கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேருக்கு ட்ரை பண்ணியிருக்கேன்.
என்ன மாதிரியான பிரச்சனை இருந்திருந்தாலும்.
அத்தனை பேருமே டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க, மூணு நாள்லேயே வந்துடுறாங்க. சிலர் கால் வலி அப்படின்ட்டு போகிறாங்க, அவங்களுக்கும் சரியாயிடுறது. அது மாதிரி அது ஏன்னா என்னோடய தாத்தா சித்தர்னால அவங்க என் பாடியில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஆன்மாவோட பேசும். அதாவது நான் இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வைங்களேன், அந்த பிரச்சனையில் நீங்கள் வந்து உங்களோட யாரோ ரீசெண்டாக இறந்துடுறாங்க, அவங்களோட ஆன்மா வந்து உங்களை வந்து கைட் பண்ணும். அப்போ கைட் பண்ணும்போது தான் என்னோடய வீடியோவே உங்களால் பார்க்க முடியும். அப்படி பார்க்குறச்சே நீங்கள் ஃபோன் பண்ணும்போது அந்த ஆன்மா வந்து என் பாடியில் வந்துடும். வரும்போது அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டூ மினிட்ஸ் நீங்கள் பேசும்போது அது ஆன்சர் பண்ணும். அந்த ஆன்மா ஆன்சர் பண்ணும்போது அந்த எதிரில் இருக்கிறவங்களும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த ஆன்மா வந்து ஒரு ஹையர் எனர்ஜியோடு தான் காண்டாக்ட் பண்ண முடியும். நீங்கள் என்ன ஹையர் எனர்ஜியாக அப்படி கேட்காதீங்க. நாங்கள்லாம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் தவம் இருந்திருக்கோம், நிறைய மெடிடேஷன் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். கூட என் தாத்தா சித்தர் அப்படிங்கிறதுனால அந்த ஆன்மாவால் எங்கள் எங்ககிட்ட வந்து ஹையர் எனர்ஜியோட தொடர்பு கொள்ள முடியும். அந்த மாதிரி தொடர்பு கொள்ளும் போது அந்த ஆன்மா நம்ம பாடியில் கொஞ்சம் நேரத்துக்கு இறங்கும். நீங்கள் இப்போ பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அப்போ பேசும்போது அவங்களுக்குரிய விஷயங்கள் என்னங்கிறது வந்து கைட் பண்ணும். ஸோ அப்படி கைட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன விஷயங்கள் இப்போ எது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அந்த பிரச்சனையை சரி செஞ்சுட்டு அந்த ஆன்மா போயிடும். ஸோ அதுதான் அந்த அது மூலயமா அந்த கர்மா கிளென்சிங் பண்ணி விடுறதோ, இந்த பித்ருக்கள் சாபங்கள் நீக்கிறதோ அது மாதிரி பண்ணுவோம்.
ஓகே, இப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் போனால் அதை சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அது வந்து ஹீலிங் ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னென்ன மாதிரியான உடம்பு சரியில்லாமல் போயிருந்தா நீங்கள் ஹீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத பற்றி.
ஹீலிங் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ உடம்பு சரியில்லை, ஃபிட்ஸ் வருது, ரொம்ப நாளாக ஃபிட்ஸ் வருது, அவங்களுக்கு அதுக்கு விடையே கிடைக்கல, டாக்டர்கிட்ட போனால் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அதை வந்து ஹீல் பண்ண முடியும். பட் அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது, பண் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அடுத்து வந்து இப்போது கை கால் வலிக்குது, இல்லை அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு உடம்பு சரியில்லாமல் இருந்துகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு கேன்சர் பேஷண்ட்டு. ஆனால் கேன்சர் பேஷண்ட் நம்ம தொடுறதில்ல, பட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஹீலிங்கில் பண்ணோன்னா அவங்களும் சரியாயிடுறாங்க. அவங்களுக்கு ஆனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் பிடிக்கிறது அவங்களுக்கு ஃபுல்லாக சரியாகிறதுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கர்மா சம்மந்தப்பட்டது, இந்த நோய் வர்றதெல்லாம். ஸோ அதை வந்து கர்மா கிளென்ஸ் பண்ணி அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துறோம். இப்போ டாக்டரால் முடியவே முடியாது இல்லை அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே எங்களால் அதை சரி பண்ணிட முடியும்.
இப்போ கேன்சர் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது கேன்சரில் நிறையா ஸ்டேஜ் இருக்குது இல்லையா? ஸோ எந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட வராங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம் அப்படிங்கிறது.
ஃபஸ்ட்டு ஸ்டேஜு செகண்ட் ஸ்டேஜ் வந்தால் ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். அடுத்து இந்த சின்ன குழந்தை சின்ன பசங்கள்லாம் வந்து கேன்சர் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு முடியல அப்படிங்கிற பட்சத்தில் த்ரூ நாங்கள் டிஸ்டன்ஸ் ஹீலிங் தான் பண்ணுவோம். நாங்கள் நேராக வந்து பார்க்க முடியுமா அப்படி கேட்டால் நேராலாம் பார்க்கறது முடியாது. நீங்கள் வந்து த்ரூ வாட்ஸ்அப்பில் தான் காண்டாக்ட் பண்ண முடியும். காண்டாக்ட் பண்ணி அதிலே நாங்கள் எல்லா ரெமடியும் உங்களுக்கு கொடுத்துருவோம். த்ரூ உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் ஏதாவது பூஜை திங்ஸ் அனுப்பணுன்னா த்ரூ கொரியர் மூலியமாக அனுப்பி விட்ருவோம்.
இப்போ இந்த நேரில் வந்து ஹீல் பண்ணுறதுக்கும் இந்த சோஷியல் மீடியா அந்த வாட்ஸ்அப் மூலமாக ஹீல் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது?
நேரில் வந்து ஹீல் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எனர்ஜி வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ணுது. எங்களால் எங்களை சுற்றி எங்களுக்கு ஒரு ஆறா இருக்கும். அந்த ஆறா வந்து அட்டாக் பண்ணும்போது எங்களுக்கு அது அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அது அப்படி பண்ணும்போது நாங்கள் நேரடியாக இப்போ நேரடியாக நான் அப்படியே நேராக கண்ணில் பார்த்தேன்னா கூட அந்த எனர்ஜி நம்மளை தாக்குறது. ஸோ அதனால் அந்த விஷயத்துக்கு நாங்கள் போகிறதில்ல. த்ரூ அவங்களோட ஃபோட்டோஸ் மட்டும் அனுப்பினாங்கன்னா போதும். ஃபுல் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் அவங்களோட நேமு, அவங்களோட date of birth, time, place of birth, அதை அனுப்பிட்டாலே நாங்கள் அதிலே பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு கர்மா கிளென்ஸ் பண்ணுறது, பித்ரு கர்மா எல்லாத்தையும் சரி பண்ணி வசியம் பண்ணுறதோ பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னா எந்த மாதிரியான நோயினாலும் க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது இப்போ அவங்க அதுக்கான டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க, அதுக்கான மெடிகேஷன்ஸ் அவங்களுக்கு ஒரு சைட் போயிட்டு இருக்கும். எக்ஸாம்பிள் இப்போ கேன்சர் அப்படின்னா கீமோதெரப்பி அப்படிங்கிறது ஒரு சைட் போயிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஹீலிங் ப்ராசஸ் நம்ம பண்ணும்பொழுது அதை நம்ம பண்ணணுமா, அதை தொடரணுமா அப்படிங்கிறத பற்றி.
இல்லை, அந்த டாக்டர்கிட்ட அவங்க போயிட்டுருக்கிறது ஒரு வேளை வந்து ராங்காக மெடிக்கேட்டடாக இருக்கலாம், இல்லை சரியான டாக்டர் போய் அவங்க கன்சல்ட் பண்ணாமல் இன்னும் க்யூர் ஆகாமல் இருக்கலாம். அப்படி இருக்கச்ச நாங்கள் வந்து ஹீல் பண்ணும்போது அவங்க கரெக்டான டாக்டர்கிட்ட கரெக்டான மெடிசன் எடுத்து அதுலேயே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குரிய வே கிடச்சிரும். வழி பத்து கதவு மூடி இருந்ததுன்னா ஒவ்வொரு கதவும் திறக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் அந்த நாங்கள் ஹீல் பண்ணும்போது அது இறைவனால் அது சரி செய்யப்படும்.
ஓகே. இப்போ ஒருத்தவங்களை வந்து ஹீல் பண்ணுறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஹீல் பண்ணி அதை வந்து க்யூர் பண்ண முடியும்? டோட்டலாக க்யூர் பண்ண முடியுமா?
டோட்டலாகவே க்யூர் பண்ண முடியும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்ப ஒரு நண்பின்னு கூட வச்சுக்கிடுங்க, நண்பி தான். அவங்க அவங்களுக்கு நாங்கள் ஹீல் பண்ணோம் கேன்சர் பேஷண்ட்டு. இப்போ அவங்க சு ஒரு கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஆறு மாதம் பிடிச்சது. அவங்களுக்கு போன் கேன்சர்லாம் இருந்தது. இப்போ அவங்களுக்கு ஃபுல்லாகவே சரியாகி இப்போ நல்லா ஆஃபீஸ்க்கெல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ ஆஸ் it is நம்ம இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஃபஸ்ட்டெல்லாம் அப்படியே அழுது செஞ்சுட்டு அவ்வளோ பயந்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த விஷயங்கள்லாம் இல்லை. எல்லா மலைக்கும் போகிறாங்க, எல்லா ஊருக்கும் எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வராங்க. ரொம்ப நல்லாவே வேலை பார்க்குறாங்க அவங்க.
ம்.
ஸோ அதில் தான் தெரிஞ்சது, சரி நம்மளால் கேன்சரையும் நம்ம க்ளியர் பண்ண முடியுது அப்படின்னு.
ஓகே. இப்போ வந்து ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதுக்கும் ஹீலிங் அப்படிங்கிறதுக்கும் இந்த வசியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது மூணுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பற்றி?
ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது அவங்களோட காலகட்டங்கள் இருக்கும். அதாவது இப்போ நான் வந்து ரிஃப்ளெக்டில் எப்போ வேணால் கொண்டு வந்து நான் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்க முடியல? அந்த கால நேரம் வரும்போது தான் என்னால் இந்த இடத்துல வந்து உட்காரத்துக்க முடியும், பேசவும் முடியும். இன்றைக்கி இது எழுதப்பட்டது, இன்றைக்கி இந்த நாளில் நம்ம இப்படி பேசணுங்கிறது எழுதப்பட்டது. ஸோ அது அஸ்ட்ராலஜி. அஸ்ட்ராலஜினா ஒரு எந்தெந்த காலகட்டம் நமக்கு நடக்குதோ அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் இந்த நிமிஷம் இந்த ஆளை சந்திக்கணுங்கிற ஒரு விதி இருக்கும். கண்ணதாசன் சொல்ல மாதிரி விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி அந்த மதியால் வெல்லலாங்கிறது இதுவும் ஒரு ப்ராசஸ் தான். அந்த டைமில் நம்ம மீட் பண்ணி கடவுள்கிட்ட வேண்டியிருப்பாங்க, நிறைய வேண்டியிருப்பாங்க. அப்போ வேண்டும் போது கடவுளை எனக்கு ஏதாவது வழி காமி வழி காமி அப்படிங்கும்போது எங்கள் மாதிரி ஆட்கள் வந்து தொடர்பு கொண்டு அதுக்குரிய விடை அவங்களுக்கு கிடைக்கும். நேரடியாக கடவுள் வர முடியாது, யார் மூலியமாவது அனுப்பி அதை வந்து சரி செஞ்சு கொடுப்பாரு. அதுதான் அஸ்ட்ராலஜி. அதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்கள் செய்யும் போது இந்த காலகட்டத்தில் இந்த ராசி இந்த இந்த தசை நடக்கிறது அப்படிங்கும்போது அந்த தசை எ என்னங்கிறத பார்த்து அதுக்குரிய பரிகாரங்கள் நாங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்லும்போது அந்த இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு நீர்நிலையெல்லாம் போக சொல்லுவோம். போகும்போது அந்த விஷயங்கள் அவங்களுக்கு நடந்தேறிடும், நடந்திருக்கு.
ம்.
அதெல்லாம் அந்த மாதிரி பண்ணி கொடுத்து நிறைய நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த ஃபீல்டில் தான் இருக்கோம். இப்போ தான் மீடியா அப்படின்ட்டு வர்றேன். இதுக்கு முன்னாலெல்லாம் நம்ம தெரிஞ்சவங்க அந்த மாதிரி சொல்லி வரவங்க தான் ரொம்ப ஜாஸ்தி.
ஹீலிங் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக.
ஹீலிங்குங்கிறது நாங்கள் வந்து த்ரூ மெடிடேஷனில் அவங்களோட ஃபோட்டோ இருக்குன்னு வைங்களேன், அவங்களோட பாடி என்னங்கிறத பார்த்துருவோம். அவங்களுக்கு இப்போ வந்து சாதாரணமாக இப்போ ஒரு இருமல் வருது அப்படின்னா அதை வந்து எப்படி ஹீல் பண்ணோங்கிறத நாங்கள் ஹீல் பண்ணிவிடுவோம் த்ரூ மெடிடேஷன் மூலிமா. அது வந்து எனர்ஜி மூலிமா ஹீல் பண்ணுவோம். எனர்ஜினா யூனிவர்ஸ்லேருந்து வர எனர்ஜி மூலிமா தான். அது வந்து எல்லாருக்கும் அந்த பவர் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. அது ஒரு தவம். அந்த மாதிரி தவம் இருக்கும்போது அது மூலிமா நிறைய சீக்ரெட்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க ஆக்சுவலி. ஏன்னா அது மூலிமா நாங்கள் வந்து அதை சரி பண்ணிவிடுவோம். அது வந்து என்ன சொல்கிறது, பஞ்சபூதங்களை கொண்டு நாங்கள் வந்து ஹீல் பண்ணுவோம். பஞ்சபூதங்கள் நீர், நிலம், நெருப்பு, காற்று இல்லையா? ஸோ அந்த எலிமெண்ட்ஸ் அது அது தானாக நம்ம சில மந்திரங்கள் பண்ணும்போது த்ரூ மெடிடேஷனில் மட்டும்தான் அது பண்ண முடியும். பண்ணுவோம். பண்ணும்போது சரியாக ஆயிருக்கு. நிறைய பேர் நல்லா சரியாகி நல்லா இருக்காங்க.
ம்.
முக்கியமாக இந்த நோய் வரவங்க. அதே மாதிரி வசியம் வந்து இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணுது ஐடியில். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிரிஞ்சிருந்தாங்க. ஒரு சில மந்திரங்கள் இந்த வசிய மையம் அப்படியே கொடுக்கும்போது அந்த பிரேக்கப் ஆன காதலர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்படி எப்படி மேடம் அவங்க பேசவே இல்லையே என்கிட்ட, என்னை தொடர்பே கொள்ளலையே, எப்படி அவங்க என்னோட காண்டாக்ட் பண்ணுவாங்கன்னு காண்டாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிவிட்டு நான் வசிய மையெல்லாம் கரெக்டாக காண்டாக்ட் பண்ணி அவங்க ஜாயின் பண்ணி நல்லா தான் இருக்காங்க. இப்போது அவங்க அப்படியே காலில் வந்து விழுற அளவுக்கு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வசியமை வந்து ஒர்க் ஆகுது.
இப்போ ஹீலிங் அப்படிங்கிறத வந்து எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. அது வந்து நீங்கள் ஹீல் பண்ணுறீங்க, அது போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு ப்ரேயர் மாதிரியோ ஒரு மெடிடேஷன் மாதிரி நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க அப்படிங்கிறது எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த வசிய மை அப்படிங்கிறது அது எப்படி ஒரு மையை பயன்படுத்துறதுனால ஒரு விஷயம் மாறும் அப்படிங்கிறத பற்றி சொன்னீங்கன்னா.
இல்லை, அந்த பஞ்சபூதங்களை கொண்டு அந்த மைய வந்து அது என்ன மூலிகைக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு சிறப்பு. சாதாரணமாக இப்போ மருதாணி எடுத்துட்டிங்கன்னா கையில் வச்சிருந்தா அஷ்ட ஐஸ்வர்யமும் வந்து நிற்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அன்றைக்கி உங்கள் கையில் பணம் இருக்கும். மருதாணியை வச்சு வேணால் பாருங்கள், அது மாதிரி வச்சு வேணால் பாருங்கள், உங்கள் பர்ஸில் பணம் எப்படியும் இருக்கும் அன்றைக்கி. அது மாதிரி மகாலட்சுமி அம்சம், அந்த மாதிரி ஒவ்வொரு துளசி எதுக்கு வணங்குறோம், துளசி நாராயணனோட இது. ஸோ அந்த துளசியை பூஜை பண்ணும்போது சில கர்மாக்கள் வந்து ஒழிஞ்சு போகும். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும். அந்த மாதிரி இந்த மூலிகையை கொண்டு பண்ணும்போது அதுக்குரிய பவர் இருக்கும். சில நாங்களாம் வந்து சில காட்டுக்கெலாம் போயிருக்கோம். அப்படி போகும்போது ஒரு மூலிகை வந்து அப்படியே தொடர்ந்து வருது பின்னாலேயே கிளாஸ் ரூபத்தில். என்னன்னு பார்த்தா அது சன்ஃப்ளவர். ஸோ ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு உயிர் இருக்குது. ஸோ அந்த இது பண்ணும்போது அந்த மூலிகையை கொண்டு நம்ம ஹீல் பண்ணும், அதான் வசியமாயி பண்ணும்போது உங்களுக்கு அது ஒர்க் ஆகும். வச்சுட்டு போனீங்கன்னா, நெத்தியில் வச்சுட்டு போனீங்கனாலோ, இல்லை இந்த கணவன் மனைவி ஒன்று சேர்கிறதுக்கோ, இல்லை காதலர்கள் ஒன்று சேர்கிறதுக்கோ அந்த வசியமை கட்டாயம் யூஸ் ஆகுது.
எங்கள் கூட வந்து நீங்கள் வசியம் பற்றி, ஆஸ்ட்ராலஜி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நீங்கள் வந்து மக்களுக்கு எதனா சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது பெண்களுக்கு மெயினாக, அதாவது வீட்டில் சண்டை சச்சரவு வந்துடுது, இல்லை ஒரு விஷயத்தில் எனக்கு தோல்வியாகவே இருந்துகிட்ருக்கு, தடங்களாகவே இருந்துகிட்ருக்கு, எது பண்ணாலும் எனக்கு வந்து சரி வர மாட்டேங்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரே முடிவாக இருங்க. எனக்கு இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வேணும் தான். அந்த வேணுங்கிறதுக்கு என்னென்ன காரியங்கள் உங்களால் பண்ண முடியுமோ நல்லது. நான் சொன்ன உடனே தப்பாக எடுத்துக்க போகிறீங்க. நல்ல விஷயங்களை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பொருள் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஸோ அதுக்காக வந்து நான் உடனே இது கிடைக்கல நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், இல்லைன்னா நான் வந்து எனக்கு எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நான் ரொம்ப டிப்ரெஷனில் போகிறேன், அந்த மாதிரி தனிமையாக இருக்காதிங்க. ஆக்சுவலாக தனிமையாக இருக்கிறத விட நீங்கள் பெட்டர் உங்களுக்கு தனிமையாக இருந்துச்சுன்னா கோ அவுட் சம்வேர், வெளியில் போங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட பேசுங்க, அப்படி இல்லைனா வாக்கிங் போங்க. இதுதான் நான் வந்து சொல்கிறது. அதனால் கஷ்டங்கள் வந்து எப்போவுமே ஒருத்தருக்கு நிலச்சி இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக காலங்கள் மாறும். மாறும்போது உங்களுக்கு வேண்டியது அந்த காலத்தில் கட்டாயம் கை கொடுக்கும், வரும். அதனால் நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு நம்புங்க. பி your செல்ஃபுங்கிறது தான் என்னோடய வேண்டுதல். அடுத்து வந்து இந்த இந்த ஐப்பசி மாதம் வந்து யாருக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்காமல் இருக்குது, எனக்கு எது பண்ணாலும் நடக்கலை அப்படிங்கிறவங்க ஒரு சங்கல்பம் இருக்குது. ஐப்பசி மாதம் சிவனுக்காக வேண்டி, அது வந்து பார்வதி தேவி சிவனுக்காக தவம் இருந்த அந்த நாட்கள். ஸோ அப்போ வந்து அதுக்கு நாங்கள் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாள் பூஜை பண்ணி ஒரு சங்கல்பம் பண்ணி அதுக்கு ரக்ஷை ஒன்று கொடுப்போம். அதில் அந்த ரக்ஷை வேணுங்கிறவங்க எங்ககிட்ட பேரை கொடுத்து அந்த சங்கல்பத்தில் நீங்கள் கலந்துக்கலாம். அது வந்து த்ரூ வாட்ஸ்அப் தான், நேரடியாக இல்லை, த்ரூ வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா அதில் அந்த கயிறை நீங்கள் வந்து கையில் கட்டினீங்கன்னா, அந்த ரக்ஷையை கட்டிட்டிங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பண பிரச்சனை இருக்காது. எந்த வேலை செஞ்சாலும் அந்த தடங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அடுத்து எந்த காரியம் போனாலும் உங்களுக்கு அதில் பணம் வரும், அழகு கூடும், எல்லா விதமான செல்வங்களும் அந்த பூஜை நாங்கள் வந்து ரொம்ப விரதம் இருந்து அந்த பூஜையை பண்ணுவோம். அப்போ அந்த கயிறை வந்து நாங்கள் எடுத்து வச்சிட்டோன்னா அது வந்து அந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். வேணுங்கிறவங்க இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு பேரை கொடுக்கலாம்.
ரொம்ப நேரம் வந்து ஆஸ்ட்ராலஜி பற்றி, ஹீலிங் பற்றி நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இறுதியாக மக்களுக்கும் வந்து நிறையா விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றிங்க.